ஏய் கமலா, ஓடியா ஓடியா.
ஐயா ஐயா வந்துட்டேங்க ஐயா.
ஏய், என் மனைவியோ அந்த மாங்கனி புசித்து விட்டார்கள்.
சொல்லுங்க. ஆ ஆமா.
நிச்சயமாக என் நாத்தனாருக்கு ஒரு வாரிசு பிறந்திருக்கும்.
ஆ கண்டிப்பா குழந்தை பிறந்திருக்கும். ஆமா. ஆ ஆ சரி.
என் குழந்தையை நான் பார்க்க வேண்டும். ஏன் தெரியுமா?
ஆ
பதினாறு ஆண்டுகளும் குழந்தை என்பது இல்லாமல் கஷ்டத்தில் இருந்து இப்போது குழந்தை பிறந்திருக்கும்.
ஆமா. ஆ ம் வாங்கலாம் வாங்க.
அதை பார்க்கலாமா? ஆகட்டும்.
ஏன்னா இருந்தாலும் முதல்ல தாலி கட்டுறவங்க அவங்க.
என் மனைவி கற்பனை.
ஆமா, அவங்கள பார்க்கலாம்.
ஆ
இந்த பெருசு இந்த பெருசா
கன்னியா கற்பனை
என்னங்க தொடாதீங்க.
கண்ணி. ஏன்
ஐயா புள்ள பத்த உடம்பு பச்சை உடம்பு அதெல்லாம் கை வைக்க வேணான்றாங்க.
சரி, குழந்தையை பார்க்க வேண்டும் என ஆவலோடு வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
கொஞ்சம் குழந்தை காட்ட முடியுமா?
முதல்ல தங்கச்சி குழந்தைய பாருங்க.
ஏன் என்ன நீ தான் முக்கியமாக வேணும்னு சொன்னா அப்புறம் தங்கச்சி குழந்தை பாருங்க.
சரி, ஆசை மனைவி.
இருந்தாலும் அவங்க ஏன்னா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இல்லை.
ஆமா, பொறுப்படி இருக்கின்றார், பார்க்கலாம்.
ஆ ஆ சரி சரி.
கன்னியா கற்பனை,
என்னங்க
குழந்தையை பார்க்க குழந்தை காட்ட முடியுமா?
ஆ நான் சின்னதா வந்து திருப்பி கேட்டாராவா?
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயா என்ன
ஏங்க புள்ள பெத்த உடம்புங்க அப்படிலாம் தொட்டு பேசாதீங்க, அடிச்சு பேசாதீங்க.
ஏன்னா அவங்க ஏன்னா புள்ள அவ்வளோ தூரம் சுப்பு துண்ணு முக்கி போயிருக்காங்க உள்ள. அதனால உடம்பு வலி அவங்களுக்கு தான் தெரியும்.
பாட்டு பாடு, பாட்டு பாடு,
சரி, குழந்தை பார்க்க வேண்டும்.
அக்கா குழந்தைய பாருங்க, அக்கா குழந்தைய பாருங்க.
ம் என்னது என்ன அதை போய் கேட்டா தங்கச்சி குழந்தை, தங்கச்சி கேட்டாக்கா
என்னடா அவளை கேட்டா இங்க சொல்றா, இவளை கேட்டா அங்க சொல்றா.
மறுபடியும் கேட்டு பாருங்க என்ன சொல்லு.
சரி, கன்னியா கற்பனை, குழந்தை காட்ட பார்க்கலாம்.
உண்மையுமே வந்துட்டுல.
அத்தான், குழந்தையை பார்க்க அவளோடு வந்திருக்கிறீர்கள்.
ஏய் கற்பனை, ஆமா.
அத்தான், அத்தான், என்னங்க என்னங்க என்னங்க? ஐயோ அத்தான், ஒரு பேச்சு கேட்காமல் நாங்கள் இருவர் தவறு செய்து விட்டோமே.
தேவை.
இதுக்கப்புறம் அந்த பாவி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் ஒன்று புரியவில்லையே.
நம் குழந்தையை பார்த்தா இப்பேற்பட்ட ஒரு நிலைமை நேர்ந்து விட்டதே.
ஏய் சும்மா வர்றா.
ஐயோ,
ஏய் காவலா, பார்த்தாயா?
ஐயா ம்
நான் அப்போதே தெரிவித்தேன், இந்த மாங்கனி புசிக்க வேண்டும் என்றால் ஒருவர் மட்டும்தான் புசிக்க வேண்டும் என்று.
ம் ஆமா, ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு.
ஆனா கேட்டார்களா? எப்போது அந்த மாங்கனி இரு பிளவாய் பிளந்து கொடுத்தோமோ அதே போல் ஒரு குழந்தையானது இரு பிளவாக, ஒரு கை, ஒரு கண், ஒரு கால், இரு பிளவாக அங்கே இனமாக பிறந்து விட்டார்கள்.
ம் ம் இரு பிளவ. ஆ ம் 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 அங்கம் தனியா. ம்
என் நாட்டை ஆளுக்கு ஒரு வாரிசு பிறக்க போகின்றது என்று சந்தோஷத்திலிருந்து நான் கட்டி வச்ச கோட்டை அனைத்துமே மண்கோட்டையாகிவிட்டது.
மண்கோட்டை. ம் ம்
இருவருக்கும் சண்டை போட்டார்கள். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்திருந்தால்
ஆ இப்போ நமக்கு வாரிசு இருந்திருக்குல்ல.
இந்த நாட்டிற்கு வாரிசு இருக்கும்.
ம் விடக்கூடாதுங்க.
விடலாமா? ஏய் கற்பனை,
இது மாதிரி நம்ம இந்த இந்த
ஏய் பொற்பணி,
என்னங்க
பொண்டாட்டினா நம்மளுக்கு வேற பொண்டாட்டிங்க.
என்னங்க இந்த குழந்தை போனா போகட்டுங்க,
என்னங்க?
ம்
இந்த குழந்தை போனா போகட்டும், நம்ம வேற குழந்தை பெற்றுக்கலாங்க.
ஆ இந்த குழந்தை ஆ எதுக்கு
போனா போகட்டும், வேற குழந்தை பெற்றுக்கலாமே.
ஒரு குழந்தையே உங்களால ஒழுங்கா பேக்க முடியல.
எதுக்குமா ஒன்றும் பண்ண முடியல. ஆ ஈஸ்வரவா போய் பணம் கொடுத்தாரு. ஒரு ஒரு பண்ண இன்னும் ஒரு ஒரு இன்னும் பணம் வாங்க.
ஏண்டா ஒரு குழந்தையே உங்களால ஒழுங்கா பேக்க முடியல, இதுல இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாமா?
ஆ ஆ ஆ
என் நாட்டு ஆளுக்கு வாரிசு இல்லையே, வாரிசு பிறக்காமல் சந்தோஷம் இருந்து, ஆனா என் சந்தோஷம் கெடுத்த அடி பாவிகளா, அடி சண்டாடி, அடி துரோகிகளா, உங்களை விடுவேனா?
ஆ ம்
ஐ அடி பாடி கிட்ட வாடி,
வாடி கிட்ட வாடி கிட்ட வாடி.
அடி பாடி வாடி, அடி பாடி வாடி, வாடி வாடி வாடி.
வேண்டாங்க.
ஐயோ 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 ஐயோ.
வாடி தேவடா முடியும் வாடி.
அங்க போ, இங்கே அங்க போ.
அத்தா அத்தா
புள்ள பெத்த பச்சை உடம்புங்க, அடிக்காதீங்க. புள்ள பெத்த பச்சை உடம்புங்க.
ஏய் தேவடா முண்டை உன்னை
இங்க பாரு, தஞ்சமென்று நம்பி வந்தேன் நானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னை தானே.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடி, விழி நீர் துடித்து ஒரு மாலையிடி, உன்னை தானே. மலரின் சுகம் ஒன்று பிறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா.
மலரில் கரம் ஒன்று பிறக்கின்றதா, மௌனம் வெளியேற முத்தம் கொடு தாயே, இதை முத்தம் தாயே, முத்தம் கொடு தாயே, முத்து பறித்தாயே, உடலுக்கு உயிர் தந்தாயே, நீயே எனக்கு துணையும் அல்லவா, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிலே, விழி நீ தொடுத்து ஒரு மாலையிலே, உன்னை தானே.
உலகம் எனக்கென்று உறங்காதது, அதுவே என் வாழ்வில் பாழானது.
உலகம் நமக்கென்று உறவானது, உறவே நமக்கென்று பகையானது.
உலகம் எனக்கென்று முறங்காதது, அதுவே என் வாழ்வில் பாழானது. பாறை ஒன்றின் மீது ஒரு பூவாய் முளைத்தாயே,
யாரு
அறை ஒன்றின் மேலே பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உலகுக்கு உயிர் தந்தாயே, நீயே எனக்கு துணையும் அல்லவா, உன்னால் ஒரு சொந்தம் வந்த.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. பூவெடுத்து ஒரு மாலையிலே, விழி நீ தொடுத்து ஒரு மாலையிலே.
ஐயோ தங்கச்சி அடிக்காதீங்க, தங்கச்சி பாவங்க, தங்கச்சி பாவம், என் ராஜா
என்னங்க விட்டுடுங்க, அடிக்காது.
தங்கச்சி?
பாவங்க, அடிக்காதீங்க.
ஏ தேவடியா முண்டா,
ஐயோ மனைவி இப்பெல்லாம் கேட்க கூடாது. ஐயோ
ஐயோ எனக்கு உடம்பு
நான் கேக்குறேன்.
எனக்கு உடம்பு
ஏய் சொல்லுங்க அப்படி.
ஏய் வாய் வாய் மூடி, வாய் மூடி, வாய் மூடி,
சரியில்லைங்க. ஐயோ கட்டின பொண்டாட்டி எப்படிங்க தேவையான்னு சொல்றீங்க?
வாய் மூடி. கட்டின பொண்டாட்டி எப்படி தேவடியா கேக்குறல? இங்க வா.
ஐயோ நீ சக்கால்த்தி நான் சக்கால்த்தி, நீ தேவடியா நான் தேவடியா.
நான் உன்ன கேக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் யாரு?
உங்க பொண்டாட்டி
ஏய்
ஆ பொண்டாட்டின்னு யாருக்கு தெரியுது?
அக்கா தங்கை,
பொருஷ வருஷலா.
ஆ அக்கா தங்கச்சி ஒரே வயிற்றுல பிறந்த ரெண்டு பேர் நீங்க.
அக்கா தங்கை. ஆமா.
ஆ
உன் அக்கா, நீ தங்கச்சி. நீ நம்ம அவளை தேவடியான்ற, அவ நம்ம ஒன்ன தேவடியான்ற. யாராவது ஒரு ஆளு விட்டு கொடுத்திருந்தா
ரசிகா
ஒரு ஆள் விட்டு கொடுத்திருந்தா
நீ சாத்தி எடுத்து உள்ள போட்டா
உள்ள பெற்ற பச்சை உடம்பு அடிக்காதீங்க. ஐயோ ஏடா எங்க வீட்டுக்காரர் அடிப்பாரு
கூட போன தங்கச்சி
இல்ல ஆ யாரு போடு நடுவு போடு.
அழைப்பாரு. அட வேலைக்கார நாயா. ஐயோ ஐயோ ஐயோ
பார் ரூம் உள்ள தள்ளி வச்சு நக்கு நக்கு நக்கிடுவான்.
ஐயோ ஆ தலை வலிக்குது.
நறுக்கு நறுக்கு நறுக்கிடுவான்.
யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்துக்கணும்.
தலை வலிக்குதா? ஏய் மெட்ராஸ் ஐயா நீ தலை வச்சு தள்ளி உங்க அம்மாடி மாடு.
ஏய், பெண்ணா பிறந்தா அடக்க இருக்கணும்,
ம்
எனக்கு ஒரு கண்ணு கொடுத்து
ஆணவம் இருக்கவே கூடாது.
ஆணவம் வரக்கூடாது.
பெண்ணா பிறந்தா அடக்க இருக்கணும்.
ம் அடக்கம் இருக்கணும்.
தங்கச்சி தான் நீ, அது யாரு? சரி, நம்ம அக்கா சாப்பிட்டு நீ விட்டு கொடுத்திருந்தா எனக்கு இன்னொரு வாரிசு வந்திருக்கும்.
ம் ஆ
இல்ல நம்ம கூட பிறந்தவ தானே, நீ விட்டு கொடுத்திருந்தா எனக்கு ஒரு வாரிசு கிடைச்சிருக்கும்.
ஆ ஆ ம் இந்த மாதிரி தேவடையால வச்சு எப்படி நீ குடும்பம் பண்ற நீ?
ஏண்டா என்னடா என்ன வச்சுக்கிற மனசுல?
ஏய் தேவடியா குடியா என்னடா பையா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆ மரியாதை கெட்டுக்கோ, மரியாதை கெட்டுக்கோ.
நீ சாப்பிட்டியா?
புள்ள போ புள்ள போனது அவருக்கு தான் தெரியும்.
எங்க வீட்டுக்காரர் எதிர்க்க எங்களை தேவடியா தேவடியான்னு சொல்லாதடா.
ஏய் எடுத்து போடுங்க.
நீ என்னமோ அவளை தேவடியா, அவன் என்னமோ உன்னை தேவடியா, ஊர் மேல போனவனு
இந்தா எடு, இந்தா எடு.
என்னங்க
அடிக்காதீங்க வலிக்குது.
இந்த பார் கூட போய் கூட போய் ஊம்பி ஆடுவார் எல்லாம் எதுவும் கூடாது.
அடிக்காதீங்க வலிக்குதுன்னா.
ஆமா நான் மரியாதை.
அடிக்காத வலிக்குதுன்னா ஒழுங்கா புள்ள பெற்றுக்கணும்.
ஆ அதான்.
எப்படியா முண்டா புள்ள பெல்ல போட்டு புள்ள
ஆ ஆ ஒழுங்கா போடு.
என்னங்க?
ஆ போடு போடு.
போட்டு. அடி அம்மா சும்மா சும்மா
மனசு மணிக்கு மனப்பட்டது அடைக்கடி கிடக்கு.
அடி அம்மாடி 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 அடி அடி அம்மாடி சும்மா சும்மா.
நீ அந்த சில்லுன்னு மொத்தம்.
நான் சொல்ல சொல்றீங்களா?
ஆ சொல்லும் போது நீ சொல்லி கேட்டுச்சு.
இன்னைக்குதான் புரட்டாசி மூணாம் தேதி ஆரம்பம். அடுத்த வருஷம் மூணாம் தேதி மறியும் உம்மால உன் பயிரிட கொடுத்துற மாதிரி.
ம் ஆ அரே
ரெண்டு பேரும் அடிச்சு போ போட்டு
அத்தா
இந்த சனிக்கிழமை அடுத்த சனிக்கிழமை உங்க பயிர் கண்டுபிடிக்கணும்.
திருயமதூர் கோவில் என்று இந்த பாவி என்னை ஏன் படைத்தாய்? உயிர் உள்ளவரை பாடிடுவீ
ஐயோ டேய் டேய் ஐயோ தாங்காது.
உன் நினைவெனக்கு இதயமதை கோவிலனே என் தேவி என்றே கேட்கவில்லை. உயிருள்ளவரை வாடிடுவே எனக்கு இல்லை, இறைவனுக்கே விளக்கமில்லை. இதயமதை கோவிலனே.
என்ன தோணுகிறா? வலிக்குதா?
வலிக்குதா?
ஊருக்கார கொடிமலை கோயில் நடந்த முருகனை மொத்தம் சும்மா தர்ற காசு இங்க.
யாரு அம்மாவா?
ஏய், நாங்க தான் வாங்கி போறோம், நாங்க தான் வாங்கி போறோம். மண்ணை தாண்டி போறோம் இவரு.
வலிக்குது வலிக்குது. நான் ஏன்டி உன்னை அடிக்க போறேன்?
எங்க இருக்குது கோயில்?
ஒழுங்கா ஒரு புள்ள பெத்து கொடுத்திருந்தா நான்
ஏங்க
கோயில் எங்க இருக்குது?
அடிக்க போறேன்.
ஐயோ என்னங்க என்னங்க இப்போ கூட கெட்டு போலங்க.
அந்த புள்ள போறாங்க.
கோயில போடுங்க.
அக்கா விட்டுருங்க, நான் பெத்து தரேங்க, நான் பெத்து தரேன்,
நீ பெத்தல்வா,
ஆ
பழம் வாங்க, பழம் வாங்க.
நான் திரும்பி கையில வர ஈஸ்வர குழந்தை வச்சு காத்து கிடப்பான்.
ஆ என்ன என்ன சொன்னாங்க?
நான் பெத்து தருவேன்னு சொன்னேன்.
எப்படி எப்படி பெப்பா சொல்லு.
ஏன் இப்படி? டேய் இன்னும் பத்து புள்ள கூட நான் பெப்பேன்.
இரு, நீ பெப்ப இல்லைன்னு சொல்ல, நீ எப்படி பெப்ப?
திரும்ப கையில அனுப்புவேன்.
ஆ கையில் அனுப்பிச்சு.
அங்க ஈஸ்வரன் படம் வச்சு
ஏய் சைலன்ஸ்.
ஆமா, வருஷம் வருஷம் வருவீங்க நீங்க. உங்களுக்காக ஈஸ்வரன் படம் வச்சு காத்துங்கிறாரா உங்க பிள்ளைக்கு?
ஏண்டா ஒரு பழத்தை கொடுத்து ஒழுங்கா புள்ள பெற்று தெரியல,
ஆ
சைலன்ஸ்.
இதுதான் பத்து புள்ள பெத்து காட்டுவான்.
ம் காட்டுவோம்.
தேவதனி என நினைத்து கவிதைகளாயிரம் படித்து
போட்டு ஆட்டி விட்டு.
இதயமதை கோவிலனே என் தேவி என்றே கேட்கவில்லை. உயிருள்ளவரை வாடிடுவே. நினைவெனக்கே புரியவில்லை, நினைவெனக்கே புரியவில்லை.
எங்க நீட்டு அப்ப ஆம்பளை தூக்கி போட்டு ஒரு சுத்து சுத்துனீங்களா? குழந்தைய ஆடா மீன் ஆம்பளே போனாலும் பாரு, குழந்தைய மீன்
ஐயோ ஐயோ
டேய் டேய் ஏ பையா, அந்த பழத்தை அந்த பழத்தை எவன் கையால் அரிஞ்சு கொடுத்தானோ,
ரொம்ப தேவடிய மாவன் ஏன் என்ன எவ்வளவு தூண்டு புள்ளே
அந்த பழத்தை எவன் கையால் அரிஞ்சு கொடுத்தானோ அவன் அரிஞ்சு பழத்தோட போயிடுவானே.
ஐயோ இதயத்தில் உதிர்வது நீதான்.
காசு கட்டிக்கிறீங்க.
ஆ?
ராகுல் அனைக்கும் நான் தன்னை பார்க்கும், அனைக்கும் நான் தன்னை பார்க்கும், நாதனை அணைக்கும்.
என்ன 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 என்ன
அடிக்கிற
ஐயோ
என்ன பாரிசு?
யாரு யாரு யார் ராகுல்?
அவன் உங்களை நீங்க இங்க வாடி, அடி ஓட்டம் தேவை அங்க வா.
என்ன
ஏய் புது நிறுவனம்
ரொம்ப தேவை அங்க வா.
ஏண்டா
ஒரு குடும்பத்தையே வீணாக்கிட்டீங்களே.
இனிமேல ஒரு அடி நான் வாங்க மாட்டேன்.
ஒரு அடி, ஆ ஒரு அடி நீ வாங்க தேவை, அந்த ஒரு அடி மேல அடி.
அந்த எனக்கு ஐயோ எனக்கு வேணாம், எனக்கு தாகாது.
ஏங்க இருவாரா?
ஐயோ
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாருக்கு
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு
எதுக்கு என்ன
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
இவன் தாங்க.
ஏன்
இந்த தாலி எடுத்த பையன் தான்.
அந்த பழத்தை எவன் கையால அரிஞ்சு கொடுத்தானோ, அந்த பழத்தை எவன் கையால அரிஞ்சு கொடுத்தானோ அவன் கை ஒடியுமோ?
இவன் தான் எங்களுக்கு சண்டையா மாட்டணும்.
ஆ
அவன் போற இடத்துல அவன் டூ வீலர் பஞ்சர் ஆகி போய் நிக்குமோ?
பஞ்சாயத்து போய் நின்னா நான் மட்டும் ஒழுங்கா தான் போக போறேன்.
இரு இரு.
எதிர வர லாரிக்கார அவனை அடிப்பானோ?
ஏண்டா
அப்ப அந்த பழத்தை அறுத்து கொடுத்தது
ஏய்
அந்த பழத்தை எவன்
ஆட இருங்க, நான் அறுத்ததா கூட இருக்குதுங்க.
இல்லடா, ஏய் பழத்தை அறுத்த கண்மை நான் தான் அறுத்த பழத்தை.
ஐயோ பழத்தை நான் அறுத்ததா கூட இருக்கட்டும், கொடுத்த கம்யூனிட்டி யாரு?
நான் தான்.
பழத்தை எவன் அறிஞ்சானோ அவன்
ம்
அவனை தான் சொல்றோம்.
குண்ட கூட குடிச்சிடாம போடுவான்.
ஓ யார் சாப்பிடணும்? இந்த பொட்டையும் சாப்பிடணும் கூட வரப்பா.
ஏய் ஏய்
டேய் யாரா
ஓ என்ன உங்களை மாதிரி ஆயிரத்தி எட்டு பொட்டை நடப்பான்.
யாரு? ஏய் அவளை அடிங்க, என்னையே தான் அடிச்சுக்கிறீங்க. அவ தானே என்கிட்ட சண்டை வாங்கினா, அவ தான்
ஏங்க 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 இதை அடிச்சு
ஏய் இப்படி பாரு. அந்த தேவையான அக்கான வார்த்தை பார்த்த வாயில அக்கான வார்த்தை பார்த்தா அக்கான பார்த்தா
இந்த சைடு இந்த சைடு
ஓ இறைவா இறைவா இறைவா,
சோதனை.
சோதனை தீரவில்லை, சொல்லியத யாரும் இல்ல, முன்ன பின்ன அழுதல் இல்ல, சொல்லித்தர ஆளும் இல்ல, சோதனை தீரவில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர ஆளுமில்லை, சொல்லித்தர ஆளுமில்லை, சோதனை தீரவில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர ஆளும் இல்லை, சோதனை தீரவில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர ஆளுமில்லை, சொல்லித்தர ஆளுமில்லை. சொல்லுங்க சொல்லுங்க அழுது சொல்லுங்க, சொல்லி கொடுக்கவும் யாரும் இல்லை, சொல்லி கொடுத்தவர் நேற்று கழிச்சா கொண்டு போவ இங்க யாரும் இல்லை. சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை.
யாரும் அழுத்தாலும்
சத்தியமா அண்ணன் பாக்குறான். பொட்டி எடுத்து குட்டையில போட்டு அமைக்கிடுவோம்.
நாளைக்கு எந்த பொட்டி எடுத்து போவேன்?
ஆ நாளைக்கு பொட்டி இதை கொண்டு போய் குட்டையில போட்டு நாளைக்கு அவங்க அம்மா இடத்துல வாய வச்சுக்குவாரு.
யாரும் போத்திட வந்துக்கிறாரு அவரு.
யாரு ஏ நான் யாரு யாரு?
கனவு கனவு
ஆ நானா செத்தா போயிட்டு தேவையா முன்ன முக்கால் கூட வந்துக்கிறான்.
அவன் முக்கால் தானே போட்டுக்கிறேன், நான் சும்மா தானே நின்னுக்கின்னு இருக்கேன்.
ஆ என்ன தேவையா முடியா? செத்தா போயிட்டா, செத்தா போயிட்டா, ஆ செத்தா போயிட்டா சொல்லு சொல்லு, செத்தா போயிட்டா, செத்தா போயிட்டா.
ஐயோ என்ன
ஏய் இரு.
ஏன் என்ன?
என்ன அடிக்கிற?
ஆ
சத்தியமா நாளைக்கு இந்த நேரத்துக்கு நீ இருக்க மாட்டேங்க, செத்துருடா நீ. இந்த காலையில ஒதுக்குற,
ஆய் உண்மைதான், ஆய் உண்மைதான். மணிதான்.
இந்த காலையில ஒதுக்குற, இந்த காலையில வச்ச நீ வண்டியில போறப்ப உன் காலை லாரிக்கார தனியா பேச்சு எடுக்கும் போல.
ஆய் நீ சொன்ன பத்தியா? ஆமா இரு. ஆ சரி இங்க வா.
ஏன் பேரை மறக்க?
இப்ப நீ சொன்ன நாளைக்கு இந்த நேரத்துல செத்துருன்னு சொன்ன, உண்மையா செத்துருவோம் தான். ஏன் தெரியுமா? நாளைக்கு என்ன ஒரு நாடகத்துக்கு போறோம்
சூறை
சோறு. நாளைக்கு நாடகம் சொல்லிட்டாங்க. கரும ஆமா கருமாதி மோ கருமாதி நாடகம், சௌந்தரிய மோட்சம்.
சௌந்தரவல்லி மோட்சம்
நான் செய்யற வேஷம்
ரெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
மதனபாலம். இப்ப மணி ஆகுது ரெண்டாவது போகுது.
ரெண்டாவது
இந்த ரெண்டு மணிக்கு நாளைக்கு ரெண்டு மணிக்கு காலையில செத்துருவோம் தான்.
ஆமா.
அது தெரியும் எனக்கு.
ம் அதான் போடு.
அது
ஐயோ தொடங்க அடிய.
வந்தோ வந்தோ யாரோ யாரோ கதி வந்தோ
<laughs>
யாரோ யாரோ
ஏய் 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 ஏய்
எல்லாம் காணல் நீரோ குளிக்க போனேன் நான்.
ஏய் ஏய் என்னடா
வாத்தியார் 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 வாத்தியாரா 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 மணி பாருங்க. வாத்தியார வாத்தியார மணி பாருங்க. வாத்தியாரா
மணி கேட்குற இடமா இது? மணி கேட்குற இடமா இது?
வாத்தியார் மணி கேட்கணும். ஏன்னா டைம் கிடையாது சாவறதுக்கு.
ஏய், நீங்கள் பெற்ற பிள்ளைகள் என் நாட்டு மக்கள் தெரிந்தால் அனைவரும் கேவலமாக பேசுவார்கள், என் முகத்திலே காரி துப்புவார்கள்.
ஆ ஆ ஏராளமா ஏராளமா பேசுவான்.
ஆனால் இனிமேல் இந்த குழந்தை இருக்கவே கூடாது.
ம் குடு குடு
ஐயோ வேணாங்க.
குழந்தை கொடு.
ஐயோ தரமாட்டேன்
குடு குடு.
ஆ, குழந்தை குடிங்க.
தரமாட்டேன் தரமாட்டேன். ஐயோ
சரி இல்ல இல்ல இல்ல
உன்னோடு கலந்து
அந்த குழந்தைய வச்சு என்ன பண்ண போறீங்கப்பா?
இரு
உறவாடி மகிழ்ந்து
இரு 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 இரு.
வா கூட மட்டும்
என்னை மனமாறி வதைப்பதென்ன, நான் துயரா துடிப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனவாடி தவிப்பதென்ன, மனம் வாடி தவிப்பதென்ன?
உயிரோடு கலந்து
உயிரோடு கலந்து
நான்
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி இருந்தேன் என் இதயத்திலே.
கண்ணி எனக்கும் கடை உனக்கும் இது என்னாலும் ஓ
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாடி துடிப்பதென்ன, மனம் வாடி தவிப்பதென்ன?
உயிரோடு கலந்து
பூதேரில் உன்னை வந்து பூஜை செய்து எந்த இதயத்தில்
யார மனுஷன்?
பூந்தேரில் உன்னை வந்து பூஜை செய்தேன் என் இதயத்திலே.
பூதேரில் உன்னை வைத்து பூஜை செய்து எந்த பொன்னான கணவன் காண வந்து என் மனதில் கலங்காரம் இல்லாமல் கைதாளமாடி கலபட்ட நெஞ்சம் போல் கலங்குகின்றேன். கண்ணி எனக்கும் காலை உனக்கும் இரு தாளும் கலந்தேனோ.
பூந்தேரில் கலந்து பொன் வந்து எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, மனம் வாடி துடிப்பதென்ன?
போதுங்க, போதும், போதும், சத்தியமா அடிப்பான்.
வேண்டாங்க, அதெல்லாம் பாவங்க.
போதும்.
எனக்கு உத தாங்காது, நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எனக்கு உத தாங்காதுங்க, நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் குழந்தைய.
ஏய், இந்த மரண மரண நல்லவனை தான் பார்த்துருந்தீங்க. ஆனா என் கோபத்தை இப்பதான் பாக்குறீங்க. என்ன சீக்கிரம்
ஏய், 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 நான் ஒண்ணுமே சொல்ல
ஒரு புள்ள பக்கத்து உங்களுக்கு துப்பு கிடையாது. எட்டுமா குழந்தையா? இந்த குழந்தை இரு பிறகு பிறந்தது. என் நாட்டங்கள் தெரிந்தால் அனைவரும் அசிங்கமாய் பேசுவார்கள்.
சரி,
அதனால் இனிமேல் குழந்தை நாட்டில் கூடாது.
இருக்கக்கூடாது.
நாம நாட்டுக்கு சுற்றி ஓடுகின்றது நாரா சந்து. அந்த சந்திலை இந்த குழந்தை வீசிவிடு.